மதிமுகம் தொலைக்காட்சியில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில தெரியிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
நடந்து முடிந்த சட்டப்பேரவை பொதுத் தேர்தலில் மதிப்பிற்குரிய அண்ணன் புரட்சி புயல் vaiko அவர்களை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றுள்ள சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சியின் முன்னணி நிர்வாகிகளும் நன்றி தெரிவித்தோம். மரியாதை நிமித்தமான சந்திப்பு. விடுதலை சிறுத்தைகளின் வெற்றிக்கு போட்டியிட்ட தொகுதிகளில் மதிமுகவும் பாடுபட்ட தோழர்கள் அனைவருக்கும் மதிமுகவின் தலைவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.